வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் ராம்.
வணக்கம் சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog. நான் உங்கள் வர்ஷா.
ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம்.
ஆமா,
ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து வரலட்சுமி தான் காரணம்.
வரல பண்ண
ஒட்டம் பண்ணல, பயங்கர வேலை. போடா தம்பி, உன்னை இப்போ காமிச்ச சென்சார் கட்டு கொடுக்கணும் நாங்கள், ஆனாலும் உன்னை காமிக்க மாட்டோம்.
அவர் குளிக்கிறதுக்காக ஆயில் பார்த்தா எண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு இருக்காரு.
என்னெல்லாம் தேய்ச்சிட்டு உக்காந்துட்டு இருக்காப்புல. கேமரா எடுக்கக்கூடாது, ஃபோன் எடுக்கக்கூடாதுறான் அவனும்.
போன் எடுக்க கூடாது, உடனே இப்ப அவர் வரணுமா இங்க அப்படின்னு.
ஆமாம். ஸோ வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்காக காலையிலே எழுந்தோம் நாங்கள் 6 மணிக்கு. ஆனால் வரலட்சுமிக்கு 7 மணிக்கு சொன்னேன் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு. மணி இப்போ வந்து 9 மணி.
ஆமா, கிளீன் பண்ண அதுக்குள்ள தம்பி எழுந்துட்டான். அதுக்கப்புறம் அத்தைக்கு டை போடணும்னு சொன்னாங்க, டை போட்டு விட்டேன். தம்பி கஞ்சி காய்ச்சி கொடுத்தாச்சு.
அப்போ நீ அத்தைக்கு டை போடுறாங்க, அத்தை டை போடுறாங்கன்னு இந்த இடத்துல நீ வந்து இது பண்ற.
ஏய் அப்படி இல்ல, அதான் நான் சொல்லுவேன்ல.
அம்மா வந்து டை போடுறாங்கன்றது இந்த இடத்துல பதிவு பண்றாங்களா?
என்ன தெரியாதா என்ன புதுசு?
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இது டம்ளர் இட்லி தான் நம்ம பண்ண போறோம்.
டம்ளர் இட்லி தான் பண்ண போகிறோம்.
டம்ளர் இட்லி, ஆமா. அதுக்கப்புறம் வந்து பூண்டு அப்புறம் தக்காளி போட்டு ஒரு கார சட்னி பண்ண போறோம்.
டீ குடிக்கிறதுக்கு நிறைய சூப்பர். ஸோ இதுதான் மார்னிங் உடைய breakfast. டம்ளர் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம், வாங்க போகலாம்.
பார்க்கலாம்.
கம கமக்கும் இட்லி நாங்கள் பண்ண போகிறோம். அது என்னென்ன தேவையான பொருள்?
அதுக்கு முன்னாடி தம்பியை மட்டும் தூக்கிட்டு போய் பாத்ரூம்ல குத்துட்டு வந்து எண்ணெய் தேய்ச்சிருக்காங்க.
குளிக்க வைக்கிறதுக்கு.
அதனால அத்தை போய் அங்க உட்காந்து
டேய் என்னடா மேட்டை போட்டுன்னு சுத்திட்டு இருக்க? Zoo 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 zoo. Camera திருப்பத, camera திருப்பத.
ட்ரெஸ் போடலையா?
ட்ரெஸ் போடல.
நானு
இங்க பாரு யோகன், பாத்துட்டாங்க தங்கம், ட்ரெஸ் போடலடி. ஓச்சி. டம்ளர் இட்லிக்கு எத்தனை டம்ளர் வச்சிருக்கே?
1 2 3 4 5 6 7 டம்ளர் இருக்கு இதுல.
இது வந்து
இந்த தட்டுல வந்து அவ்வளவுதான் வைக்க முடியும், அதனால 7 வச்சிருக்கேன் நானு.
ஸோ இது வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், காஞ்சிபுரம் இட்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அவங்க வந்து ஒரு இதுல இலையில பண்ணுவாங்க. பட் இது வந்து நாங்கள் அந்த இலை,
அதையும் ஒரு நம்ம வீடியோல போடுவோம், காஞ்சிபுரம் இட்லியும்.
ஆமாம், கொட்டாங்குச்சி இட்லி கூட நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நீ வரலன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கேயோ போனோம். இல்லை இல்லை, நம்ம இது அப்போ மூணார் போகும்போது எங்கேயோ போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு விழுப்புரம் கிட்ட ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணோம். ஸோ அவங்க வந்து கொட்டாங்குச்சி இட்லின்னு சொல்லிட்டு, மேபி நீ வரல அப்போ வந்து அது நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோம் ஒரு டைம் வேறு ஏதோ ஒரு ஷூட்காக.
நான் கொட்டாங்கச்சி இட்லி பார்க்கல நான் இது வரைக்கும்.
அந்த டைம் சாப்பிட்டோம். அது வந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக நாங்கள் வீடியோவில் போடுறோம். ஓகே
ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த இதுல பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் தட்டு வச்சுக்கலாம், அது கொஞ்சம் காயட்டும். அதுக்குள்ள நம்ம இது வதக்கி எடுத்து போவோம். ஒரு கிண்ணத்துல வந்து மாவு எடுத்து வச்சிருக்கேன் நான், ஒரு குண்டா.
அது கிண்ணம் இல்லை குண்டா. ம்
ஓகேவா? இப்போ வந்து இந்த கடாய் பற்ற வச்சுட்டு கடாய் கொஞ்சம் காயட்டும்.
ம் கடாய் கொஞ்சம் காயிட்டேன் படி.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்
கருவேப்பிலை ஒரு 2 கொத்து வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 6 காஞ்ச மிளகா வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். தாளிக்கும் போது கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு அதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
பெரிய ஆங்கரு கையாட்டமும் பேச மாட்டாங்க.
அது பழகிருச்சுப்பா.
ஓகே, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க. உப்பு எவ்வளோ, எப்போ போடணும்?
அதெல்லாம் போடும்போது நம்ம சொல்லிக்கலாம்.
ஓ, இதில் வதக்கி அதில் போடணும், கரெக்டா?
ஆமா ஆமா. இதை வதக்கி இந்த மாவுல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு டம்ளர்ல ஊத்திட்டு அந்த இட்லி பாத்திரத்துல வச்சு மூடிடணும், அவ்வளவுதான்.
ஆ சூப்பர். ஓகே,
அது ஒரு 15 மினிட்ஸ்ல வந்து ரெடி ஆயிரும். அதுல வச்சோம்னா.
அவ்வளோதான். சூப்பர். ஓகே, இப்போ வந்து நல்லா கடாய் காஞ்சிட்ருக்கு. அது ஆல்ரெடி தண்ணி இருந்தனால அந்த மாதிரி காஞ்சிட்ருக்கு.
ஆமா, கடாய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதுல வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும்.
போட்டோம்னா காஞ்சிருமா? அடிக்கிற வெயில், ஏதோ வெயிலில் வச்ச மாதிரி பார்க்குற, அடுப்பில் வச்சிருக்க.
கடாய் வந்து நல்லா காஞ்சிடுச்சுல, அதனால எண்ணெய் ஊத்தினோடனே சீக்கிரமா இதுவாயிரும்.
ஒன்றும் இல்லை, நீ ஒரு 1 மணிக்கு வெளியே வை, உடனே நல்லா காஞ்சிடும் 2 நிமிஷத்தில்.
கண்டிப்பா அது என்னவோ கரெக்டு தான்.
அடுப்பில்.
இப்ப என்ன வெயில் அடிக்குது, அவ்வளோ வெயில் அடிக்குது.
ஸோ அதனால் ரெகுலராக ஜூஸஸ்லாம் குடிங்க எல்லாருமே.
ஆமா,
கண்டிப்பாக வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 3 லிட்டர் டு 4 லிட்டர் தண்ணியாவது குடிங்க.
கண்டிப்பா குடிக்கணும்.
நான் வந்து நீ தண்ணியே குடிக்க மாட்டேன்,
ஆனா நான் குடிக்கவே மாட்டேன். எப்பயாவது குடிப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பேன். ஆனா 3 லிட்டர்லாம் குடிக்க மாட்டேன்.
அதனால தான் ஃபேஸ் இப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து மேரேஜ் ஆனதுலேருந்து அதுக்காக வரலட்சுமி ப்ரெக்னென்ட் ஆனவுடனே பெரிய வாட்டர் பாட்டிலே வாங்கி கொடுத்தோம்.
அந்த டைம்ல வந்து கரெக்ட் நல்லா குடிச்சிருந்தேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 லிட்டராவது குடிச்சிருவேன் நானு.
ஸோ வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனால் வந்து நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் அப்படியே போயிருச்சு. ஓகே, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு.
அதான் நான் அப்படியே பேச்ச மாற்றிடுவேன் நீ. ம்.
ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஐயோ, இதெல்லாம் ஒரு ஸ்பூன்லாம் இருக்காதுப்பா, 2 ஸ்பூன் இருக்கும்பா.
கடலப்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன், உளுந்து மட்டும்தான் ஒரு ஸ்பூன்.
ம். பாத்தியா?
ஏன்னா இதுக்கு வந்து கடலப்பருப்புலாம் போட்டா நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கடலப்பருப்பு வந்து பிடிக்காது, ஏன்னா பல்லுல மாட்டிக்கும். அதனால சிலருக்கு வந்து கடலப்பருப்பு கம்மியா தான் போட்டுப்பாங்க.
சில பேருக்கு பல்லே இருக்காது, அவங்களுக்கு வாயில மாட்டிக்கும். அதனால் இந்த தொல்லைகள்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து கம்மியாக போட்டுக்கிறோம்.
உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம்.
ம்.
காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், தேங்காயம் வந்து ஒரு 2 பஃப் போட்டுக்கலாம். அப்படியே இந்த கட் பண்ண வெங்காயமும் போட்டுக்கலாம்.
வெங்காயம் 2 வெங்காயமா?
3 வெங்காயம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏதாவது ரெசிபி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க. அது என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். அது இல்லாமல் பேக்கிங்லாம் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ டைம் இல்லை.
ஆமா,
இதுக்கப்புறம்
நிறைய யோசிச்சு வச்சிருக்கோம் பண்ணணும் பண்ணணும்ட்டு, டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது.
ஸோ இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பேக்கிங்கும் நாங்கள் பண்ணுவோம். கண்டினியூஸாக உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் பண்ணுறோம்.
ஆமா,
கேக் பண்ணிலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சீக்கிரமாக ஒரு கேக் ஒன்று பண்ணணும், எதுக்காவது
சீக்கிரமா வரப்போது கேக் பண்றதுக்கு நேரம் வந்துகிட்டே இருக்கு, பண்ணிடலாம்.
பண்ணிடலாம். அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வதங்கிட்டு இருக்கு. அங்கே வந்து தம்பியும் குளிச்சுட்டு இருக்கான். குளிச்சுட்டா அம்மா குளிக்க வச்சிருவாங்க எப்பயுமே. ஏய், ட்ரெஸ் போட்டியாடா? ட்ரெஸ் போடலையா நீ? ஆக்சுவலி அம்மா தான் வந்து எப்பயுமே குளிக்க வைப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே ஒரு கையில வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்க அத்தை வரும்போது எங்க அத்தையும் குளிக்க வைக்கிறாங்க.
ஒரு கையிலனா அந்த ஒரு இப்ப அத்தை குளிக்க வைக்கிறாங்களா, அவங்க கை பதம் பக்கத்துக்கு அவங்க குளிக்க வச்சிருவாங்க. இப்ப வேற ஒருத்தவங்க, இப்ப எங்க அம்மா இப்ப வந்து அம்மா குளிக்க வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன வயசுல இப்ப கை மாத்தி மாத்தி குளிக்க வச்சோம்னா அவங்க டிஃப்ரெண்ட் இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அம்மாவும் குளிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கோல்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சித்தி வந்தாங்க, சித்தி குளிக்க ஏன்னா குளிக்க வச்சிட்டப்பா அப்படின்ட்டு.
அவனே குளிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறான்.
தண்ணி பார்த்துட்டா போதும் அவனுக்கு, அவ்வளோ சந்தோஷம் வந்துடும் அவனுக்கு.
ஸோ நேற்று வந்து ஸ்விம்மிங் பூல் போனோம். குளிக்கவே விடலை எங்களை. அவன் வரணும். ஆனால் நேற்று அவனை உள்ளே இறக்கல. ஏன்னா ஒரு 2 டேஸ் பிஃபோர் தான் அவனுக்கு வேக்சின் போட்டோம்.
வேக்சின் போட்டு வந்துடும்.
இந்த மந்த்துக்கான வேக்சின் ஆக்சுவலி லாஸ்ட் மந்தே போட வேண்டியது. கோல்டு இருந்ததுனால டாக்டர் வந்து ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால அவனை உள்ளே இறக்கல. பட் இன்னும் நெக்ஸ்ட் வீக் அவனுக்கு கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு போகலான் இருக்கோம். கூப்பிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் கோவூரில் இருந்தீங்கன்னா அவனோட ஸ்விம்மிங் பூலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் அடிக்கடிக்கு போகிறோம் இப்போல்லாம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்,
என்ஜாய், செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க போனோம்னா. ஸ்ரீ வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், சித்தப்பா ஸ்விம்மிங் பூல் போலாம் சித்தப்பா, வாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்தாங்கன்னா போயிடுவோம் நாங்க.
கண்டிப்பா.
இப்போ இதுல வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி மாவுல வந்து உப்பு போட்டிருக்கோம் நாங்க. அதனால இதுக்கு மட்டும் நான் உப்பு போட்டிருக்கேன்.
நான் எப்போ வந்து உப்பு போட்டேன் மாவுல? நீ மட்டும் தான் போட்டிருப்ப.
உங்களை சொல்லவே இல்லையே, நாங்க சொல்லிட்டேனா?
நாங்க
நாங்கன்னா இப்ப நான் அத்தை நாங்க சொன்னோம், உங்களை சேர்க்கல.
என்ன ஓட்டு போடுற மாதிரி உப்பு போட்டுட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து?
அப்படி இல்லப்பா, மாவு யார் ஆட்டுறமோ அவங்க வந்து உப்பு போட்டுருவோம் நாங்க.
ம். அப்படி. அதாவது நீங்க யாரோ ஒருத்தவங்க, அந்த நாங்கன்றதை யாருன்னு தெரியல, உப்பு போட்டிருக்கோம்.
ஆமா
ஆனாலும் இதில் நாங்கள் கம்மியாக போட்டுக்கிறோம். நீ கேட்கலாம், டேய் உப்பு போட்டது ஒரு குத்தமாடா, இதுக்கு ஏன்டா இவ்வளோ பேச்சு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, எப்பயுமே வந்துட்டு ஒரு சிலர் வந்து மாவை வந்து இல்லப்பா, ஒரு சிலர் வந்து மாவுல வந்து உப்பு போடாம தான் எடுத்து வைப்பாங்க.
எப்பயுமே வந்துட்டு அப்படிதான், நான் அப்படிதான் பேசுவேனா?
ஏன்னா புளிச்சிரும்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து இப்ப ஒரு 5 கிலோ மாவு போட்டோம்னா எங்களுக்கு ஒரு வாரத்துல காலி ஆயிரும். அதனால நாங்க உப்பு போட்டு கரைச்சி வச்சிருவோம். ஒரு 3 டப்பா வரும், உப்பு போட்டு கரைச்சி வச்சிருவோம். அது எங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே காலி ஆயிரும்.
ஏன்னா எல்லாருக்குமே சமைக்கிறோம் இல்லைங்களா?
லாஸ்ட் ஒரு 2 டேஸ் வந்து நாங்க வேற ஏதாவது டிஃப்ரெண்டா இது பண்ணிப்போம்.
ஆமாம். ஸோ நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம டம்ளரில் எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு வச்சுக்கலாம்.
ஆமா, அதுக்கு முன்னாடி டம்ளர்ல வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆயில், நெய் வேணா கூட நீங்கள் நெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
நெய்யுமே போட்டுக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு ஒட்டாம வரும். இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுல போட்டுக்கலாம். நம்ம இதுல போட்டுட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா.
இதில் கொஞ்சம் நீ முந்திரிலாம் உடச்சி போட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
கடைசியா வறுத்துட்டு மேல போட்டுக்கலாம்.
ங்களா? நான் சொன்ன வரலட்சுமி ஒரு புது இது எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அம்மா வந்து வறுத்தே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் மிளகுலாம் போட்டு, மிளகா
மிளகு இல்லப்பா, பெரிய பெரிய மசாலா.
பெரிய பெரிய கிடையாதுப்பா, அது பெரிய பெரியாது.
ஆமா,
ஸோ வந்து இது எதுக்காகனா நாங்கள் அந்த மாதிரி போட்டு வச்சு போர் அடிக்கிற டைமில் எடுத்து சாப்பிடுவோம். இதையே அப்படியே நம்ம உடச்சி போட்டோம்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு இன்னைக்கு. இந்த மாதிரி இங்கேயே போட்டோம்னா தான் மிக்சிங் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும்.
இதுல போட்டுக்கலாமா மேல போடலாமா? சரி ஓகே, அப்படியே போடலாம்.
மீதி இது பாதி கொஞ்சம் இதில் போடு, மீதியை வந்து நீ அதில் போடு. கம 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 கமன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வாசனை,
முந்திரி போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
அந்த வறுத்த அந்த மாவில் போட்டோம்னா ஒரு வாசனை பயங்கரமாக வருது. போட்டு ஓகே.
இப்போ மாவு வந்து இதுல ஊத்திக்கலாம். முக்கா ஊத்துனா போதும் நம்ம.
நான் என்ன சொல்கிறேன் உனக்கு இதில் இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாரு.
இந்த அளவுக்கு போதும்.
நீ என்ன பண்ணு, பாதி போடுறீங்கல்ல, பாதி மாவு ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் இட்லி பொடி போட்டு மறுபடியும் கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் இட்லி பொடி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன பாதி போதும்.
எப்படி வேறு லெவலா?
ஓகே ஓகே.
கைஸ், இந்த மாதிரி தான் ஏதாவது வந்து சமைக்கும் போது அம்மாவும் சரி நானும் சரி இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு யோசிச்சு பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த மாதிரி. ஆனால் என்னன்னா, இது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து
பாதி வந்து ஒரு மொத்தம் 6 டம்ளர்னா ஒரு 3 டம்ளர் வந்து இது இப்படி பண்ணிப்போம். பிளெயினா வந்து ஒரு 3 டம்ளர் பண்ணிக்கலாம்.
சூப்பர். பாருங்க, இது நம்மளுடைய இட்லி பொடி.
அடியில போடுவோமா?
ஆமாம், இதோடைய லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இது நம்ம ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். யாருக்கு வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க. அடியில் கொஞ்சம் அந்த பாட்டமில் கொஞ்சம் போட்டுட்டு பாருங்க, அப்படி ஒரு சுற்றி சுற்றி கீழே கொஞ்சம் மாவு
இப்படி போட்டு இப்போ கொஞ்சம் இட்லி பொடி போடும்.
கொஞ்சமாக போடணும், நிறைய போடக்கூடாது. போதும் போதும், ரொம்ப ரொம்ப போட்டீங்க.
ஓகே, அப்படியே
தங்கம் கூப்பிடுறாரு. என்னப்பா குளிச்சுட்டு வந்துட்டாரு எங்க தங்கம். குளிச்சுட்டு வந்துட்டு விளையாடிட்டு இருக்காரு. அன்னடி பண்ற தங்கம் விளையாடுறீங்களா? யோகன், யோகன் உங்க பேரா யோகன் சத்யா? ஸோ காய்ஸ், நம்மளுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்டான டம்ளர் இட்லி வந்து ரெடி பண்ணி இங்கே வச்சிருக்கோம். ஒன்றுத்துல வந்து பொடி போட்டது, முந்திரி போட்டது, பொடி போடாதது அப்படின்னு சொல்லிட்டு மேலே லைட்டாக அப்படியே கொத்தமல்லியை தூவி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும்.
இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம அந்த மசாலா வதக்கணும் இல்லைங்களா, அதே கடாயை வந்து சும்மா ஒரு அலசிட்டு அப்படியே நம்ம அந்த சட்னிக்கு தாளிச்சிக்கலாம்.
இது வந்து ஒரு சூப்பரான சட்னி, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும்.
ஆமாம், இது எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் வீட்டில் இதை நீங்கள் ஊருக்கெலாம் போகிறீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா
ஆமாம், சப்பாத்திக்கு அதை சப்பாத்தியில் வந்து அப்படியே அப்ளை பண்ணி அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் நம்ம.
2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அப்படியே இது கடாய் வந்து கொஞ்சம் காயட்டும். இப்போ வந்து பூண்டு தக்காளி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம். இது நல்லா காயட்டும். நல்லா இதுவாயிடுச்சு, வெடிச்சிருச்சு.
வெடிச்சிருச்சா? போடு போடு போடு, கடாய் வெடிச்சிட போகுது கொஞ்ச நேரத்தில்.
கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு 20 பல் நல்லா தட்டி வச்சிருக்கேன், போட்டு வதக்கிக்கலாம்.
பூண்டு தான் ஹைலைட்டு. நீங்கள் நல்லா பொடியாக தட்டி போட்டிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டு நமக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா வதங்கும் இல்லைங்களா, அந்த பூண்டே தெரியாது நமக்கு.
தெரியாது உங்களுக்கு. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா தெரியாது உங்களுக்கு. இன்னும் நீங்கள் பொடியாக போட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப தெரியாது, சூப்பராக இருக்கும். இப்போ அடிக்கடிக்கு அம்மா வந்து இந்த ரெசிபி தான் வரலட்சுமி செய்ய சொல்லுவாங்க நம்ம வீட்டில்.
இது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பூண்டு வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள்லாம் போட முடியும்.
ஆனால் தக்காளி சிவப்பு கலரில் தானே இருக்குது.
அந்த வாசனை வரும் இல்லைங்களா, பச்சை வாடை வரும் இல்லையா?
இப்போ நான் ஒரு ஜோக் சொல்லியிருக்கேன், அதுக்கு நீ சிரிக்கணும். ஜோக்குன்னு நான் சொல்லி தான் அது உனக்கு தெரிய வேண்டியதாக இருக்குது.
எனக்கு ஜோக்கே தெரியலையே,
ஜோக்கு தெரியலையா? ஐயோ, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இதுல ஜோக்கே இல்லையே.
சார் அசிங்கப்படுத்திட்டாங்களே என்ன.
இப்போ வந்து உப்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன். தக்காளி பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டில் அந்த மிளகா நாங்கள் தனியாக தான் வைப்போம்.
தனி மிளகாத்தூள்னா வெறும் மிளகா மட்டும் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அது. இது வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுல வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றி செஞ்சோம்னா செம்மையா இருக்கும். அதனால நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது.
ஆமா, இது வந்து
நம்மளுடைய பிக்கிள்ஸ் எல்லாமே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் வந்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம்.
நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம செய்வோமே.
ஸோ அதனால் ரொம்ப நாள் நல்லாயிருக்கும்.
இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். இதுக்கு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நடுவில் நடுவில் இதை கலரிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து இட்லியை பார்ப்போம். இட்லி நல்லா வெந்துடுச்சு.
வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சே. ஆஹா தங்கம்,
இட்லியை வந்துட்டு எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா, இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க, தண்ணியில இது பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி ஒன்று அவங்க வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்லைன்னா அந்த இது இருக்கும் இல்லைங்களா, கத்தி இல்லை ஷார்ப்பாக ஏதாவது கம்பி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நம்ம பணியாரம்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஆமாம்,
இதை பாருங்க, ஒட்டவே இல்லையா?
ஒட்ட.
அதுக்குன்ட்டு அப்படிலாம் பார்க்காதீங்க, மாவு தெரியுதான்னு பாருங்க.
ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர். டம்ளர் இட்லி வந்து ரெடி.
இப்ப நம்ம எடுத்துடலாம் இது.
அப்படியே நம்ம வெளியே எடுத்துருவோம்.
ஆமா,
தங்கம், மம்மி உனக்காக டம்ளர் இட்லி பண்ணியிருக்காங்கப்பா.
கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு நம்ம இதை எடுப்போம்.
ஓகே, ஸோ இப்போ எங்கள் சட்னியும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ரெடி ஆன உடனே உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ நம்ம சூப்பரான இட்லியை இப்போ வந்து நாங்கள் எடுக்க போகிறோம்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து பீஸா கட் பண்றது, அதனால இதை எடுத்துக்கேன். நீங்க வந்து கத்தி அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம், ஸ்பூன் அந்த மாதிரி. இப்படி விட்டு இப்படி ஒரு சுத்து சுத்தி,
குல்ஃபி மாதிரி.
வாவ், அவ்வளோதான்.
வாவ்,
டம்ளர் சுடுது.
டம்ளர் சுடுதா? சூடோடு எடுத்தாதான், இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதுவாகிடும்.
ஆமா,
சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு கலர்ஃபுல்லானது ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி காமிச்சிரு.
டம்ளர் இட்லி.
பார்க்கும் போதே எனக்கு பயங்கரமாக இருக்குது.
அப்படியே நான் உடச்சி ஓகேவா?
நீங்கள் அதை அப்படியேவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா லைட்டாக புட்டும் சாப்பிட்லாம். சட்னியை பார்த்தாலே டெம்ட் ஆகுது எனக்கு. சட்னி தான் இதில் ஹைலைட்டுங்க. இது இட்லியை விட சட்னி தான் ஹைலைட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் எங்களுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து உங்களுக்கு சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன வீடியோ என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு கீழே சொல்லுங்கள். பேக்கிங் பண்ணால் பேக்கிங்கும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.
Thank you so much.
Bye.